அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தகவல் அப்படின்னு சொல்கிறத விட இது ஒரு சீரீஸாக நான் கொண்டு போகலான் இருக்கேன். ஏன்னா இது வந்து ஒரே ஒரு ஒரு எபிசோடோட முடிக்க முடியாது. இது ஒரு ஒரு இருபது எபிசோடாவது கொண்டு வர முடியும். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால் வந்து இது கொஞ்சம் அடுத்தடுத்து ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாக தேவரடியார்கள் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ஆர்வம் எழும். அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் எல்லாருக்குமே உண்டு. அது ஆண் பெண் அப்படிங்கிற பேதமெல்லாம் இல்லை, எல்லாருக்குமே விருப்பம் உண்டு. அதற்கான காரணங்கள் என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்ம சினிமா நடிகர்கள் நடிகைகள் மீது எப்படி ஒரு ஆர்வமாக இருக்குமோ அதே மாதிரியான ஒரு ஆர்வம் தான் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய தேவரடியார்களின் மே மீது எல்லோருக்கும் இருந்த ஒரு ஆர்வம். அதாவது என்ன அப்படின்னா, அந்த பெண்கள் வந்து இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறது ஒன்று. அவங்கள அவ்வளோ எளிதாக வந்து எல்லாருனாலையும் பார்க்க முடியாது, பேச முடியாது, இயல்பாக பழக முடியாது அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு உள்ள இருக்கு. அரசகுமாரிகள் எப்படி ஒரு கட்டுப்பாடோடு இருப்பாங்களோ அது மாதிரியான ஒரு கட்டுப்பாடு நிறைந்த ஒரு அழகிய பெண்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதில் அதில் குறிப்பாக இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்களில் பலதரப்பட்ட வேலைகளை அவங்க செய்திருக்காங்க. இப்போ வந்து அதில் வந்து தேவரடியார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இறைவனுக்காக பாட்டு பாடக்கூடியவங்க, இறைவனுக்காக பூஜை செய்யக்கூடியவங்க, இறைவனுக்காக நீர் எடுத்துக்கூடிய வந்து வரவங்க, இறைவனுக்காக மடப்பள்ளியில் சமைக்கிறவங்க, இறைவனுக்காக கோவிலை சுத்தம் பண்ணுறவங்க, இறைவனுக்காக உழவார பணி செய்கிறவங்க, இறைவனுக்காக பூக்கள் தொடுக்கிறவங்க, நந்தவனத்தில் போய் பறிச்சுட்டு வரவங்க, இந்த மாதிரி பல தரப்பட்ட வேலைகளை வந்து தேவரடியார்கள் பார்த்துருக்காங்க. நம்ம நினைப்போம் தேவரடியார்கள் உடனே ஏதோ வந்து டான்ஸ் மட்டும் தான் ஆடிட்டு இருந்தாங்க அப்படின்னு நினைப்போம். அப்படி கிடையாது. பலதரப்பட்ட பணிகளை அவங்க வந்து ஆற்றியிருக்காங்க. அது அந்த பணிகள் ஆற்றுறதுல என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த எபிசோடில் தெரிஞ்சுக்கலாம். நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள்.